அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 22. பகரானந்தம் அமலம் உச்சிதம் சிற்பதம் சதானந்த சாரம் என்று வள்ளல் பெருமான் பாடியிருக்கக்கூடிய திருவடி புகழ்ச்சி பாடலுடைய உரை விளக்கம். பகரானந்தம் இங்கே பேசப்படுகின்றது. சொல்லக்கு அரிய மெய்ப்பொருளை பற்றி விஷயம் என்பதை நினைவில் கொண்டு வரும் சொற்களுக்கு பொருளை காண வேண்டும். ஆகவே பகரானந்தம் என்பதை பகரப்படும் பலவாகிய இன்பம் என்று பொருள் கொள்ளக்கூடாது. பகர நந்த ஆனந்தம் என்று பிரித்து கொண்டு அகத்தை பகர நிலையிலே விளங்கும் நந்தான்னா குறைவில்லாத நிறைவாக திகழும் இன்பம் என்று கொள்ளத்தக்கதாகும். இதற்கேற்ப அடுத்தடுத்து அமலம் என்பதற்கு மலமாகிய அழுக்கு இல்லாதது என்பதை விட இயற்கை நிறைவாக ஈசன் என்னும் கற்பூர மனம் கொண்டது எனலாம். மேலே உச்சிதம் நல்லது என்று விரும்பி ஏற்றுக்கொள்ளத்தக்கது. எல்லாராலும் எக்காலத்திலும் விரும்பி ஏற்றுக்கொள்ளத்தக்கது எது? மற்றொன்றும் இல்லை, எதுவும் இல்லை. சிற்பதம் சதானந்த சாரம், அதாவது நித்திய நிறை இன்ப பிழைவு என்னும் ஒன்றே இங்கு ஒவ்வொருவருமான கடவுள் ஆன்மா அணுவாம் சிற்பதம். இதைத்தான் எவரும் விழைந்து கொண்டுள்ள அறியாதோர் அவசியம் கொள்ள வேண்டிய ஒன்றாம். இந்த இன்ப வண்ண பரம் பொருள் சேர் தன் உண்மையை ஆன்மாவை யார் விரும்பாதவர்கள் எவரும் இதனை வேண்டாம் என்று மறுக்க மாட்டார்கள் என்பது நிச்சயம் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். திருவடி புகழ்ச்சி 22வது பாடல் நமக்கு சொல்ற செய்தியே இதுதான். பகரா.